வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதி கதை சொல்லிட்டு இருக்க சிவன் பக்கத்துல நின்று அதை பார்த்துட்டு இருக்காரு. ராமுன்ற பையன் ஒரு காரை உடைச்சிட்டு அதை அப்பா கிட்ட பொய் சொல்லி அதோட சீக்வன்சஸ் நிறைய ஃபேஸ் பண்ணான். அதனால இனிமே பொய்யே பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணா. ஆகவே குழந்தைங்களே, என்ன காரணத்துக்காகவும் நாம உண்மையை மறைக்க கூடாது. அப்படி செஞ்சா அது நமக்கும் நல்லதில்ல, அடுத்தவங்களுக்கும் நல்லதில்ல அப்படின்னு அவங்க கதை சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களுக்காகவே சொன்ன மாதிரி இருக்குன்னு மீனா அப்படியே திகைச்சு போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. பொய்ங்கிறது இருட்டில் ஒழிஞ்சிட்டு இருக்க நிழல் மாதிரி வெளிச்சம் வந்தா அது தானா வெளியே வந்துடும். ஸோ ஜாக்கிரதை, குட் நைட் அப்படின்னு ஒரு சிரிப்போட கதையை முடிக்கிறாங்க பார்வதி. முடிச்சுட்டு வந்து நல்லா இருந்துச்சான்னு சிவன் கிட்ட கேட்க, சூப்பரா சொன்னீங்க பார்வதி அப்படின்னு அவரு சொல்ல, ஏன் மீனா நான் நல்லா தானே சொல்றேன் அப்படின்னு பார்வதி கேட்க அவங்க அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, ஏன் இப்படி நிக்கிறா அப்படின்னு சிவனை ஒரு பார்வை பார்த்துட்டு பார்வதி மீனா பக்கத்துல வந்து அவங்க கையை தொட்டு மீனா உன்னதான் கேட்டேங்கிறாங்க. உடனே இவங்க கோமால இருந்து கண்ணு முழிச்சு என்ன ஆன்ட்டின்னு கேட்க, முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பார்வதி கேட்க, நீங்க சொன்ன கதையை கேட்டு அவங்களே ஃபீல் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு சிவன் சொல்றாரு. அதை கேட்ட உடனே பார்வதிக்கு சந்தோஷமா இருக்கு. சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் மீனா பக்கம் திரும்புறவங்க, கதை நல்லா இருந்ததான்னு கேட்க, உரைக்கிற மாதிரி இருந்துச்சு ஆண்டி அப்படின்னு ரோபோட் மாதிரி சொல்ல, அதையேம்மா சோகமா சொல்ற, எனக்காக சொல்லாத மீனா, உண்மையாவே நல்லா இருந்தா மட்டும் சொல்லு அப்படின்னு பார்வதி கேட்க, எந்த ரியாக்ஷனும் இல்லாம நல்லா இருந்தது ஆண்டி, நான் கதைக்குள்ள போயிட்டேன், அதான் என்னால சரியா பேச முடியலங்கிறாங்க மீனா. பார்வதி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சிவன் சொல்ல, மீனாவையான்னு கேக்குறாங்க பார்வதி. ஐயோ வியூவர்ஸ் அப்படின்னு அவரு சொல்ல, ஓகே ஓகேன்னு திரும்பி வர்றாங்க பார்வதி. மறுபடி மொபைல் கேமரா முன்னாடி வந்து நிற்கிறவங்க, நான் சொல்ற கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க கரெக்டா விஜயாவும் சிந்தாமணியும் வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருந்த விஜயா உள்ளர நடக்கிறத பார்த்த உடனே முகத்தை சுருக்கிக்கிட்டு, ஐயோ இதுங்க ஆட்டம் குறைய மாட்டேங்குதே அப்படின்னு முகத்தை திருப்ப அங்க மீனாவை பார்த்துடுறாங்க. ஏய் நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே மீனா பக்கத்துல போக மீனாவும் அவங்க பக்கமா வர்றாங்க. வா விஜயா, மீனா பூ கொடுக்க வந்தா, நான் கதை சொல்லிட்டு இருந்ததுனால அவளையே சாமிக்கு பூ வைக்க சொன்னேன், அதுவும் இல்லாம அவ பூ வச்சாதான் எங்க சேனலுக்கே ரொம்ப ராசி அப்படின்னு பார்வதி சொல்ல, பொல்லாத ராசி, இவ ராசியாலதான் எங்க வீடு ஓஹோன்னு இருக்கு பாரு அப்படின்னு விஜயா நக்கலா சொல்ல, சிந்தாமணி அதை விட நக்கலா ஒரு சிரிப்பு சிரிப்பு காமிச்சிட்டு, சில பேர் அப்படிதான் மாஸ்டர், பூ மாதிரி பேசி பேசி அடுத்தவங்கள நம்ப வச்சிருவாங்க, எல்லாம் வியாபார யுக்தி தாங்க மாஸ்டர், ஆனா மனசுக்குள்ள வெறும் முள்ளு தான் இருக்கும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல மீனா ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. உடனே விஜயா, அவ எங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்க வீடே நல்லா இருக்கு, இவ ஜாலியா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கா, இப்படி ஊரை சுத்துறதுக்காக தான் நீ வீட்டை விட்டு போயிட்ட போல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இதை கேட்டு அதிர்ச்சியாகிற பார்வதி, என்ன விஜயா சொல்ற, மீனா வீட்டை விட்டு போயிட்டாளான்னு கேக்குறாங்க. ஆமா ஆமா, மகாராணி வீட்டை விட்டு கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இவ ஏதோ நினைச்சுக்கிட்டா போல, இவ வீட்டை விட்டு போயிட்டா எங்க வீட்டுல எந்த வேலையும் நடக்காதுன்னு. இவ செஞ்ச எல்லா வேலையும் இப்ப ரோஹிணி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு விஜயா அசால்ட்டா சொல்ல, என்ன மீனா என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறாங்க பார்வதி. இவ எப்படி சொல்லுவா, புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டா, என்னைக்காவது ஒரு நாள் இது இப்படி நடக்கும்னு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு விஜயா சொல்ல, ஐயையோ அப்ப இவ புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்காளா மாஸ்டர், பாவம் அப்படின்னு சிந்தாமணி ரொம்பவே சர்க்காஸ்டிக்கா சொல்ல, மீனா அப்படியெல்லாம் சண்டை போட்டு வீட்டை விட்டுட்டு போறவ கிடையாது. ஏன் மீனா நீ சொன்ன முத்து கேட்பான்ல, ஏதாவது பிரச்சனைனா பேசி புரிய வைக்கலாமேம்மா, அப்படி என்ன சண்டைன்னு கேக்குறாங்க பார்வதி. ஒன்னும் இல்ல ஆண்டி, அதை விடுங்க, நான் வர்றேன்னு கிளம்புறாங்க மீனா. போடி போ, இந்த நாடகம்லாம் எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். என் வீட்டுக்கு ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சா திரும்ப வந்துடாத, அதுவே போதும்னு விஜயா சொல்லிட்டு இருக்க கதவு கிட்ட போன மீனா திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. நீ என்னமோ பேசிட்டு நான் போறேன்னு பார்வதி போக, ஏய் இப்படி வா அப்படின்னு பார்வதியோட கையை பிடிச்சி கொஞ்ச தூரம் இழுத்துட்டு போற விஜயா, இவ கதையில கூட நிறைய பிரச்சனை இருக்கு, பேசாம இவ கதையை எழுதி சிவன் கிட்ட சொல்லி அத உன் சேனல்ல சொல்லு, எல்லாருக்கும் ஒரு மருமக எப்படி இருக்கக்கூடாதுன்னு தெரியும்ல அப்படின்னு விஜயா ஆர்வமா சொல்ல, அடுத்தது மாமியார் எப்படி இருக்கக்கூடாதுன்னு உன் கதையை போடவான்னு கேக்குறாங்க பார்வதி. இதை கேட்டு சிவன் வாய் விட்டு சிரிச்சிட விஜயாவுக்கு பயங்கர கடுப்பாயிடுது. விஜயாவுக்கு தான் யாராவது சந்தோஷமா இருந்தா பிடிக்காது, சிரிச்சா பிடிக்காதே, யோகா பண்ண தானே வந்தீங்க, அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சிவனை பார்த்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல அவருக்கு முகம் சுண்டி போயிடுது. விஜயா அங்கிருந்து வேகமா ஹாலுக்குள்ள போக, மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கூப்பிட விஜயா திரும்பி பாக்குறாங்க. சொல்ல மறந்துட்டேன், மீனாவையும் உங்க மகனையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் வீட்டுல பார்த்தேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சாமியார் கிட்டயா அப்படின்னு விஜயா அதிர்ச்சியா கேக்குறாங்க. மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, எதுக்கு அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு விஜயா கொஞ்சம் பயத்தோட கேட்க, அது தெரியலங்க மாஸ்டர், ஆனா அந்த சாமியார் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, அவங்க இந்த ஆவிகிட்ட எல்லாம் பேசுவாங்க, ஒருவேளை அந்த மீனா உடம்புல ஆவி கீவி ஏதாவது பூந்திருக்குமோ அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க வந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் சிவன் கிட்டையும் பார்வதி கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருக்க பார்வதி, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை விஜயா, அப்படியே மீனா உடம்புல ஆவி கீவி ஏதாவது பூந்திருந்தாலும் உன்னை பார்த்தவனைய பயந்து ஓடி இருக்குமேன்னு பார்வதி சொல்ல, சிவன் இப்பவும் நல்லா சிரிச்சிடுறாரு. விஜயா திரும்பி முறைக்க, இல்ல ஜோக் நல்லா இருந்தது, ஆ வாங்க வாங்க அப்படின்னு டக்குன்னு அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. சிந்தாமணி, நாளுக்கு நாள் இதுங்க ஆட்டம் தாங்க முடியல அப்படின்னு அவங்க பல்ல கடிச்சிட்டு சொல்ல, நானும் பார்த்துக்கிட்டு தாங்க மாஸ்டர் இருக்கிறேன், சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சொல்லாத செய்ய அப்படிங்கிற மாதிரி ஒரு உரும உருமிட்டு விஜயா உள்ளர போறாங்க. இந்த விஜயாவோட சேர்ந்து நாளுக்கு நாள் நம்ம வேலை கூடிக்கிட்டே போகுதுன்னு சிந்தாமணியும் பார்த்துட்டு இருக்காங்க.
மீனா அவங்க அம்மா வீட்டுல அம்பானி வீட்டு சம்பந்தம் கை நழுவி போன மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ உள்ளர வர்ற அவங்க அம்மா, மீனா டைம் ஆயிடுச்சு போய் சாப்பிடுங்கிறாங்க. எனக்கு வேண்டாமா பசிக்கலன்னு ஒரே தடவையில பதில் சொல்லிடுறாங்க. மனசுல ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் சாப்பிடாம இருக்க கூடாதுடி. நமக்கு வர்ற கஷ்டத்தை தாங்கிறதுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல, போய் சாப்பிடு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல மீனா திரும்பி கூட பார்க்கல. சரி நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டு உன் மாமியார் கூட உனக்கு ஃபோன் பண்ணலையா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. மீனா அவங்க அம்மா ஒரு பார்வை பார்த்துட்டு, அவங்கள பத்தி உனக்கு தெரியாதா? அவங்க எதுக்கு எனக்கு ஃபோன் எல்லாம் பண்ண போறாங்க? பார்வதி ஆண்டி வீட்லயே நான் அவங்கள பார்த்தேங்கிறாங்க மீனா. என்ன சொன்னாங்கன்னு அவங்க அம்மா கேட்க, நான் வராம இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தானா, நான் எப்படா போவேன்னு பார்த்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல அவங்க அம்மாவும் சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீதா வர்றாங்க. ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே சீதா உள்ளர வர, வா சீதாங்கிறாங்க அவங்க அம்மா. எப்படிக்கா இருக்க அப்படின்னு மீனா கிட்ட கேட்க, இருக்கேன் அப்படிங்கிற மீனா சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க சீதா கிட்ட. ஆ நான் சாப்பிட்டுதான்க்கா வந்தேன் அப்படின்றவங்க ரெண்டு பேரும் இறுக்கமா இருக்கதை மாறி மாறி பாக்குறாங்க. அம்மா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனா முன்னாடி அவங்க உட்கார, இப்ப நீயும் என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்க போறியா அப்படின்னு மீனா சொல்ல, நான் எதுவும் கேட்க போறதில்ல, நீ வந்திருக்கன்னு அம்மா சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன், நீ காரணம் இல்லாம கிளம்பி வந்திருக்க மாட்ட அப்படின்னு சீதா சொல்ல மீனா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அந்த காரணத்தை தான் சரியா சொல்ல மாட்டேங்கிறாளே, இப்ப வரைக்கும் எதுக்கு மாப்பிள்ளையோட சண்டை போட்டுட்டு வந்தான்னு எதுவுமே புரியல அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா விடுமா, அக்காவும் வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அங்க இருந்தா அவளுக்கு ரெஸ்டே இருக்காது, கொஞ்சம் இங்கேயாச்சும் அவ ரிலாக்ஸா இருக்கட்டும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த விசிட்டர் வந்தாச்சு. அதுதாங்க நம்ம பலக்குரல் ஸ்ருதி. வர்றவங்க டக்குன்னு ஹாய் மீனான்னு சொல்ல மீனா திரும்புறாங்க. சீதாவும் திரும்பி பார்க்க, ஹாய் ஆண்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு மீனாவோட அம்மாவிட்ட கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்கேன்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படிங்கிற ஸ்ருதி சீதா கிட்ட, ஏய் சீதா நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு முதுகுல செல்லமா தட்டிட்டு வர்றாங்க. சீதாவும் சந்தோஷமா சிரிச்சுட்டு இப்பதான் அக்காவை பார்க்க வந்தேங்கிறாங்க. எப்படி இருக்கேன்னு ஸ்ருதி கேட்க, I am ஃபைன்ங்கிறாங்க சீதா. அம்மா சாப்பிடுறியா அப்படின்னு மீனாவோட அம்மா கேட்க, ஆஹா வேணாம் ஆண்டி, இப்பதான் ஃபுல்லா சாப்பிட்டு வர்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி நான் டீயாவது எடுத்துட்டு வரேன் உட்காரு அப்படின்னு அவங்க உட்கார்ந்துருந்த சேரை விட்டு எழுந்திருக்க ஸ்ருதி அந்த சேர்ல உட்காருங்கங்கிறாங்க மீனா. என்ன ஸ்ருதி திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, என்ன மீனா உங்க வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதாங்கிறாங்க ஸ்ருதி. இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நீங்க எப்ப வேணா வரலாங்கிறாங்க மீனா. நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க, நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நானும் தான் ஸ்ருதி ஃபோன் பண்ணலான்னு நினைப்பேன், ஆனா நீங்க ஹோட்டல்ல வேலையா இருப்பீங்கன்னு தான் அப்படியே விட்டுடுறேங்கிறாங்க மீனா. ஆமா உங்க ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி போகுதுன்னு சிரிச்சுட்டே கேக்குறாங்க சீதா. ரொம்ப சூப்பரா ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கிச்சன்ல இருந்த அவங்க அம்மா வந்து, ஏமா வீட்டில் எல்லாரும் மீனா மேல ரொம்ப கோவமா இருக்காங்களான்னு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே ஆண்டி, முத்து மட்டும்தான் கொஞ்சம் டல்லா சுத்திக்கிட்டு இருக்காரு, அங்கிள்கெல்லாம் எதுவும் கோவம்லாம் இல்லை அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அத்தை அக்காவை அப்பப்ப திட்டிக்கிட்டே இருப்பாங்கல்ல அப்படின்னு சீதா சொல்ல, அவங்க ஜாலியா தான் இருக்காங்க, மீனாவை திட்ட முடியலையேன்னு மட்டும்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா மீனா இங்க வந்ததுல ரோஹிணி இப்ப நல்லா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க உடனே மீனாவோட முகம் மாறிடுது. ஏன்னு சீதா கேட்க, ஏன்னா எல்லா வேலையும் அவங்க தானே செய்யறாங்க, அதுவும் குக் பண்றேன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் அவங்களுக்கு சமைக்க தெரியாதாங்கிறாங்க சீதா. சிரிக்கிற ஸ்ருதி, சமைப்பாங்க, ஆனா அது யாரும் சாப்பிடுற மாதிரி இருக்காது, அவங்க சமையலுக்கு பயந்தே நான் காலையில சீக்கிரம் கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓடிடுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. மீனா அப்படியே ரெகுலர் பொசிஷனுக்கு போயிடுறாங்க. அவங்க அம்மா இந்தாம்மான்னு டீ கொண்டு வந்து கொடுக்க ஸ்ருதி எழுந்து நின்று thanks ஆண்டின்னு வாங்கிக்கிறாங்க. ஒரு சிப் குடிக்கிறவங்க, சூப்பரா இருக்கு ஆண்டி, மீனாவுக்கு இந்த குக்கிங் ஸ்கில்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்து தான் வந்திருக்கா? ஆக்சுவலா நான் இங்க வந்தது மீனாவை பார்க்க மட்டும் இல்லை, உங்களையும் பார்க்க தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னையா அப்படின்னு கேக்குறாங்க சந்திரா. ஆமா ஆண்டின்னு ஸ்ருதி சொல்ல, இவங்க எதுக்கு அம்மாவை பார்க்க வந்திருக்காங்கன்ற மாதிரி பாக்குறாங்க மீனா. ஆண்டி, இப்பெல்லாம் ஹோட்டல் ஃபுட்டை விட ஹோம் ஃபுட்டு மாதிரி இருக்க ஹோட்டலை தான் கஸ்டமர்ஸ் ப்ரிஃபர் பண்றாங்க. மீனா சொல்லியிருக்காங்க அவங்கள விட நீங்க நல்லா குக் பண்ணுவீங்கன்னு, அதனால தான் மீனாவை பார்த்துட்டு உங்ககிட்டயும் பேசலான்னு வந்தேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏன் உங்க ரெஸ்டாரண்ட்ல எங்க அம்மாவை செஃபா வர சொல்றீங்களா அப்படின்னு விளையாட்டா சிரிச்சுட்டே கேக்குறாங்க சீதா. ஸ்ருதி இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள, ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, எனக்கு பூக்கட்டுற வேலை இருக்குன்னு பதறாங்க மீனாவோட அம்மா. ஆண்டி டென்ஷன் ஆகாதீங்க, நான் உங்களை எங்கேயுமே வர சொல்ல மாட்டேன், உங்க ரெசிபி எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தா மட்டும் போதும், சொல்லி தருவீங்கல்லன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் தெரியாதுமா, ஓரளவுக்கு தான் தெரியுங்கிறாங்க சந்திரா. உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லி கொடுங்க போதும், நான் அதை நோட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு டைம் இருக்கான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அரிசி ஊற வைக்கணும் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, ஆன்ட்டி அதையெல்லாம் அப்புறமா பண்ணுங்க, ஒரு 5 மினிட்ஸ் உங்க ரெசிபி மட்டும் சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன், வாங்க வாங்க அப்படின்னு அவங்களோட கையை பிடிச்சிட்டு மொபைல் எடுத்துட்டு வெளியே போறாங்க ஸ்ருதி. அவங்க வெளியே போனதும் மீனாவோட பக்கத்துல வர்ற சீதா, அக்கா உண்மையிலேயே அவங்க அம்மாவை பார்த்து ரெசிபி வாங்க வந்தாங்களா, இல்ல உங்ககிட்ட பேசி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்காங்களா அப்படின்னு சீதா கேட்க, அவங்களுக்கு அப்படி சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது சீதா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே, வா சீதா அப்படின்னு செருப்பை கழட்டிட்டு உள்ளர் வர்றாரு சத்யா. வாடா, ஒர்க் முடிஞ்சுதா அப்படின்னு சீதா கேட்க, ஆ முடிஞ்சிருச்சு அப்படின்னு மீனா பக்கத்துல உட்கார்ற சத்யா, அக்கா இன்னைக்கு மாமா என்னை பாக்குறதுக்கு ஆபீஸ் வந்திருந்தாருங்கிறாரு. ஓ ஆபீஸ்கா, அங்க எதுக்கு வந்தாருங்கிறாங்க மீனா. நடந்த விஷயம்லாம் சொன்னாரு. மாமா சொல்றத பார்த்தா அவர் மேல தப்பு எதுவும் இருக்க மாதிரி தெரியல, நீ தான் ஓவரா ரியாக்ட் பண்ணி அவர் கூட சண்டை போட்டுட்டு கிளம்பி வந்திருக்க, அப்படிதான் நான் நினைக்கிறேங்கிறாரு சத்யா. ஏன் மேலதான் தப்புன்னு அவர் சொன்னாரா அப்படின்னு மீனா கேட்க, அப்படிலாம் ஒன்றும் மாமா வந்து சொல்லலை, ஆனா அவர் சொல்றத பார்த்தா நீ கோவிச்சுட்டு வர்ற அளவுக்கெல்லாம் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சத்யா சொல்ல, ஓஹோ சார் எப்ப ஜட்ஜ் ஆனீங்க, அப்ப என் மேலதான் எல்லா தப்புன்னு சொல்றியா அப்படின்னு மீனா சொல்ல சத்யா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாரு. அக்கா யார் மேலையும் தப்பு இல்லக்கா, இந்த சின்ன விஷயத்த பெருசு பண்ண வேணான்னு தான் சொல்றேங்கிறாரு சத்யா. ஒரு விஷயம் சின்னதா பெருசாங்கிறது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும், வெளியில இருக்கவங்களுக்கு அப்படி எப்படின்னு தெரியாது. அது தெரியாம நீ பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காத அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் மறுபடியும் உள்ளர வர்றாங்க. ஏய் மீனா, நான் கூட நீ பையோட வரும்போது ஏதோ பெரிய சண்டைன்னு தான் நினைச்சேன், ஆனா இது ஒரு விஷயமே இல்லைங்கிறத ஸ்ருதி சொன்ன பின்னாடி தான் தெரியுது அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல மீனா உடனே ஸ்ருதியை பாக்குறாங்க. சிரிக்கிற ஸ்ருதி, நானா எதுவும் சொல்லல மீனா, என்ன நடந்ததுன்னு சொன்னாதான் ரெசிபி சொல்லுவேன்னு அம்மா சொன்னாங்க, அதனாலதான் சொல்லிட்டேன், ஆனா நான் சொன்னது உண்மைதானேங்கிறாங்க ஸ்ருதி. இதையெல்லாம் கேக்குற சீதா, நீங்க சொல்றத பார்த்தா அக்கா கிளம்பி வந்ததுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கும் போல தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அக்கா மாமாவுக்கு என்ன புதுசாவா இந்த பழக்கம் இருக்கு, அதுவும் இல்லாம முன்ன மாதிரி குடிக்கிறதும் இல்லக்கா அப்படின்னு சத்யா கொஞ்சம் சலிப்பா சொல்றாரு. அதுவும் கரெக்டு தான். நான் அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்தப்போ முத்து அடிக்கடி குடிச்சிட்டு வருவாரு, இப்ப ரொம்ப ரேர் தான். அதுவும் சம்டைம்ஸ் குடிச்சிட்டு வரும்போது மீனாவும் பெருசா கேட்க மாட்டாங்க, அவங்க ஆம்லெட் எல்லாம் கூட போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்காக அவர் குடிச்சிட்டு வரும்போதெல்லாம் அதையே பண்ண முடியுமா ஸ்ருதி, நான் அப்படி பழகுனதுதான் தப்பா போச்சு அப்படின்னு மீனா சொல்ல, என்ன மீனாங்கிற மாதிரி ஸ்ருதி பாக்குறாங்க. மீனா நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம், இது உன்னோட வீடுடி, ஆனா சந்தோஷமா வா, சண்டை போட்டுக்கிட்டு வராத, அது உன் வாழ்க்கைக்கும் நல்லதில்ல, எங்களுக்கும் சங்கடமா இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஐயோ அங்கதான் நிமிஷ நேரம் கூட நிம்மதி இல்லைன்னு பார்த்தா இங்க வந்து எல்லாரும் இப்படி ரவுண்டு கட்டி அடிக்கிறீங்களே அப்படின்னு சலிப்பா முகத்தை திருப்பிக்கிற மீனா, இப்ப என்னமா பிரச்சனை உனக்கு, நான் இங்க வந்தது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் கிளம்பி வேற எங்கேயாவது போயிடுறேங்கிறாங்க மீனா. அக்கா அப்படின்னு சத்யா கூப்பிட்டுட்டு இருக்க, ஆனா ஒண்ணு கண்டிப்பா நான் இனிமே அந்த வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா ஏன் இப்ப இப்படி பண்ற, உன்னை யார் எங்க போக சொன்னா அப்படிங்கிறாரு சத்யா. ஏண்டி சின்ன விஷயத்துக்கு ஏன் இப்படி முரண்டு பிடிக்கிறேன்னு தானே கேக்குறேன் அப்படின்னு அவங்க அம்மாவும் கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க. மீனா, மேரேஜ் லைஃப்ல ப்ராப்ளம் வரும், அதை அங்கிருந்து ஃபேஸ் பண்ணாம வீட்டை விட்டு வந்தா எப்படி? நான் ஒரு தடவை ரவி கிட்ட கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனப்போ நீங்க தானே எனக்கு அட்வைஸ் பண்ணீங்க, எதுவா இருந்தாலும் வீட்டை விட்டு போக கூடாதுன்னு அப்படின்னு மீனா அள்ளி வீசின உபதேசத்தை அவங்களுக்கே திருப்பி சொல்றாங்க ஸ்ருதி. சரி விடுங்க, இப்ப முத்து என்ன பண்ணா திரும்ப நீங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் போய் அவர்கிட்ட சொல்றேங்கிறாங்க ஸ்ருதி. வேண்டாம் ஸ்ருதி, அவருக்கே எல்லாம் தெரியும், குடிக்க கூடாதுன்னு சொல்லியும் அன்னைக்கு போய் அவர் குடிச்சிட்டு வந்தாரு, அவரு அந்த குடியை விடட்டுங்கிறாங்க மீனா. மீனா, இந்த ஜென்ஸ் எல்லாம் ஒரு விஷயத்த பண்ணாதன்னு சொன்னா அப்பதான் அதை அதிகமா பண்ணுவாங்க. என் அப்பாவும் பாருக்கு போய் குடிப்பாரு. என் அம்மா எவ்வளவோ சொல்லி அவர் கேட்கவே இல்லை. அப்புறம் எதுவா இருந்தாலும் வீட்லயே பண்ணுங்கன்னு சொல்லி என் அம்மாவும் சைட் டிஷ் எல்லாம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மீனா பாத்துட்டு இருக்காங்க. வீட்லயே குடிப்பாருன்னு சீதாவும் கேக்குறாங்க. ஆ ஆமா அப்பப்போ. மீனா, ஒன்னு முத்து குடிய ஸ்டாப் பண்ணணும், இல்ல நீங்க சைட் டிஷ் பண்ண ரெடி ஆகணும் அப்படின்னு ஸ்ருதி அதை கேஷுவலா எடுத்துட்டு சிரிச்சுட்டே சொல்றாங்க. மீனா பாத்துக்கிட்டே உட்கார்ந்துருக்க, இப்படியே இருந்தா ஒரு சொல்யூஷனும் வராது, நீங்க நல்லா யோசிங்க, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற ஸ்ருதி பேக் எடுத்து போட்டுக்கிட்டு thanks aunty, bye Sita, bye Sathya அப்படின்னு சுறுசுறுப்பா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ சந்திராவும் உட்காந்துக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் 4 பேரும் உட்கார்ந்துருக்காங்க ஹாலில். கார் ஷெட்ல ஒரு கார் கவரை விரிச்சு முத்து, செல்வம், ஒரு பெரியவர், தினேஷ், கார்த்தி அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. முத்து சோக சித்திரமா காலை நீட்டி போட்டு ஒரு காருக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. கார்த்தியும் தினேஷும் அவங்கவுங்க மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்க செல்வம், பாத்தீங்களா என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்னு அப்படின்னு முருகனோட அண்ணன் கிட்ட காட்டிட்டு இருக்காரு. எல்லாரும் சிரிப்பும் ரசனையுமா மொபைலை பார்த்துட்டு இருக்க பட்டார்னு முத்து காலை மடக்கிக்கிட்டு, எப்படிடா மீனா சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போவா அப்படின்னு கத்த 4 பேரும் அப்படியே பயந்து நடுங்கிடுறாங்க. ஒரே ஒரு பெக் அடிச்சேன், அதுக்கு போய் கோவிச்சுக்கிட்டு போயிட்டா அப்படின்னு முத்து கத்த ஒரு வழியா எல்லாரும் அந்த அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்றாங்க. டேய் அதெங்க நீ ஒரு பெக் அடிச்ச, இருந்த மொத்த பாட்டிலையும் காலி பண்ணிட்டியேங்கிறாரு செல்வம். ஆமா ஒரு பெக் அடிச்சேன், சண்டை வந்துச்சு, அதனாலதான் திரும்ப வந்து அடிச்சேன். ஆனா சண்டை வந்தது கோச்சிட்டு போனதெல்லாம் அந்த ஒரு பெக்குக்கு தானே, திரும்ப வந்து குடிச்சிட்டு போனப்ப அவ வீட்லயே இல்லையேடா அப்படின்னு முத்து கத்துறாரு. டேய் விடுடா, வந்ததுல இருந்து இதையே 100 தடவை சொல்லிட்டாங்கிறாரு கார்த்தி. போதும் விடு அப்படின்னு அவரு சொல்ல, டேய் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்டா அப்படின்னு முத்து சொல்ல, மறுபடியுமா அப்படின்னு கார்த்தி மயக்கம் போட்டு தினேஷ் மேல சரிஞ்சிடுறாரு. செல்வம் மயக்கம் போட்டு முருகனோட அண்ணன் மேல சரிஞ்சிடுறாரு. அப்பா முடியலடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே செல்வம் கண்ணை மூடிக்க இவங்க 4 பேர் இருக்க பொசிஷனையும் முத்து வெறிச்சு பாக்குறாரு. இங்க பாருங்கடா, நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்கு அவ அவங்க அம்மா வீட்டுக்கு கோவிச்சுக்கிட்டு போனா அப்படின்னு முத்து கேட்க, முத்து பொண்டாட்டிங்க கோவிச்சுட்டு போகணும்னு யோசிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா காரணம் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை எந்த காரணமும் கிடைக்கலன்னு வச்சுக்கேன், அவங்களே ஒரு காரணத்தை கிரியேட் பண்ணிடுவாங்க. இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே அப்படின்னு செல்வம் சொல்ல சமாதானம் ஆகாத முத்து, இல்லடா நான் என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னு முத்து ஆரம்பிக்க, என்னடா இவன் தேஞ்ச டேப் ரெக்கார்டர் மாதிரி அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு கார்த்தி சொல்ல, டேய் எனக்கு பதில் வேணும்டா, இதுக்கு முன்னாடி எவ்வளவோ தடவை நான் ஓவரா குடிச்சிட்டு போயிருக்கிறேன். அவ கல்யாணம் பண்ணி வந்த மொதல் நாள்ல இருந்தே நான் குடிப்பேன்னு அவளுக்கு நல்லா தெரியும், ஏதோ புதுசா குடிச்ச மாதிரி கோவிச்சுக்கிட்டு போயிட்டா அப்படின்னு முத்து சொல்லி முடிக்க, டேய் விட்றா, அவங்களே வருவாங்க விட்றா, நீ சங்கடப்படாதடாங்கிறாரு தினேஷ். இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு தாண்டா நான் கல்யாணமே வேணான்னு இருந்தேன். அன்னைக்கு நான் திடீர் மாப்பிள்ளை ஆயிட்டேன். அந்த நேரத்துல போய் நான் அவகிட்ட குடிப்பேன்னு சொல்ல முடியுமா என்ன? என் வாழ்க்கையை நான் முடிவு பண்ணல, என் விதி தான் முடிவு பண்ணுச்சுங்கிறாரு முத்து சலிப்பா.
ஆமா முத்து, எல்லார் வாழ்க்கையுமே விதி தான் முடிவு பண்ணுது, நாம ஒன்னும் பண்ண முடியாதுங்கிறாரு கார்த்தி. உடனே டென்ஷன் ஆகுற முத்து, அப்படி அந்த விதிக்கு என் மேல என்னடா கோவம், இப்படி சின்ன விஷயத்துக்கே எதுக்கு மீனா இப்படி கோச்சிட்டு போனா அப்படின்னு முத்து மறுபடி கத்த எல்லாரும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாங்க. முத்து, இந்த மாதிரி தான் ஒரு நாள் நான் வீட்டுல சாப்பிடும்போது ரசத்துல உப்பு இல்ல, ஏம்மா ரசத்துல உப்பு இல்லையேன்னு கேட்டேன். இது ஒரு குத்தமாடா? அதுக்கு அவ உப்பு இல்லைன்னா போட்டுக்க வேண்டியது தானேன்னு கேக்குறா. நான் கேட்டேன், ஏமா ஒரு உப்பு கூட போட முடியாத அளவுக்கு அப்படி என்ன யோசனைன்னு கேட்டேன். எங்க அம்மா எல்லாம் ஒரு நாள் கூட உப்பு இல்லாம பண்ணுனது இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு ஓ அம்மாவைய வந்து சமைக்க சொல்லுன்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாடா அப்படின்னு செல்வம் சொல்ல அதிர்ச்சியோட பாக்குறாரு முத்து. தினேஷும் கார்த்தியும் அதிர்ச்சியும் சந்தோஷமா பாக்குறாங்க. முத்து கண்ணை கூட இமைக்காம அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க ஆமாண்டான்னு தலையாட்டுறாரு செல்வம். அவரு கண்ணு முன்னாடி கையை ஆட்டிட்டு, அது கூட பரவாயில்ல, ஒரு நாள் என் பொண்டாட்டி எனக்கு ஃபோன் பண்ணா, நான் கார் ஓட்டிட்டு இருந்ததுனால போனை எடுக்க முடியல, பின்னாடி கஸ்டமர் இருக்காங்கன்னு போனை கட் பண்ணிட்டேன், அதுக்கு கோச்சுக்கிட்டாப்பா, நீ வண்டியை ஓரங்கட்டிட்டு பேச வேண்டியது தானே, காரை விட நான் உனக்கு சீப்பா போயிட்டேனா, உன் கஸ்டமர் தான் உனக்கு முக்கியமான சண்டை போட்டுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாப்பா அப்படின்னு கார்த்தி சொல்ல, இப்படி இல்லாமா பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் கூடவா கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்கன்ற மாதிரி முத்து ஆன்னு பாக்குறாரு. ஒரு அதிர்ச்சியிலேயே உறைஞ்சு போயிருக்க. அது ஒண்ணும் இல்லப்பா, அவங்களுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும், அதுக்கு ஒரு காரணம் தேவை, அதை தூக்கி நம்ம தலையில போட்டுருவாங்க அப்படின்னு அனுபவஸ்தன் முருகனோட அண்ணாவும் சொல்றாரு. ஓ, அப்ப இப்படிதான் எல்லா வீட்லயும் நடக்குது இல்ல அப்படின்னு முத்து மெதுவா கேட்க, உலகம் முழுக்க இதுதான் நடக்குது அப்படின்னு கார்த்தி சொல்றாரு. டேய், சண்டையே வராம இருக்கிறதுக்கு வழியே இல்லையாடா அப்படின்னு முத்து கேட்க, முத்து பொண்டாட்டிக்கிட்ட சண்டை வராம பாத்துக்கிறது முடியவே முடியாத காரியம், அதெல்லாம் நம்ம கையில இல்ல, அவங்க கையில தான் இருக்கு. அவங்களால நம்ம கிட்ட சண்டை போடாம இருக்க முடியாது. அவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஏமாளி நாம தான், ஏன்னா நாம தானே கூடவே இருக்கோம் அப்படின்னு அவரு சொல்ல, அதெல்லாம் சரி, இப்ப எனக்கு என்ன வழி அதை சொல்லுங்கிறாரு முத்து. டேய் வா போலான்னு எழுந்திருக்கிறாரு செல்வம். எங்கன்னு முத்து கேட்க, டேய் வாடா சொல்றேன் அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் என்னடா சொல்ல போறேங்கிறாரு முத்து. டேய் வாடான்னு சொல்றேன்ல வாடா அப்படின்னு செல்வம் சொல்ல, அதுவரெல்லாம் அசையாம உட்கார்ந்துருக்க முத்து போ வர்றேங்கிறாரு. சரியான குழப்பவாதிடா நீ அப்படின்னு செல்வம் நடக்க முத்து எழுந்திருக்கிறாரு. என்ன சரக்கா அப்படின்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க தினேஷும் கார்த்தியும். கொஞ்ச தூரம் தள்ளி வந்து நிக்கிற செல்வத்துக்கிட்ட வந்து நின்னு என்னடா அப்படின்னு கடுப்பா கத்துறாரு முத்து. பொண்டாட்டிங்க சண்டை போடுறது இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தான். ஆனா பொண்டாட்டி கிட்ட போட்ட சண்டைய ரொம்ப நாள் போக விடக்கூடாது, அதுதான் ரகசியம். காலையில சண்டை வந்ததுன்னு வச்சுக்கேன் நைட்டு சமாதானம் ஆயிடணும். நைட்டு சண்டை வந்ததுன்னு வச்சுக்க காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள சமாதானம் ஆகிதான் எழுந்திருக்கணும், அவ்வளவுதான். சிஸ்டரை அவங்க வீட்டுல இருந்து உன் வீட்டுக்கு வர வைக்கணும், அவ்வளவுதானேங்கிறாரு செல்வம். ஆ அவ்வளவுதான் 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 அப்படின்னு ஆர்வமா பக்கத்துல ஓடுறாரு முத்து. அதுக்கு ஒரு வழி இருக்குன்னு செல்வம் சொல்ல, என்ன வழி அப்படின்னு மொத்தமா வழிஞ்சிட்டு கேக்குறாரு முத்து. வா என் கூட சொல்றேன் அப்படின்னு செல்வம் அந்த பக்கமா போக, டேய் என்னடா இவன் எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் வச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்துவும் வேற வழி இல்லாம செல்வத்துக்கிட்டு பக்கத்துக்கு போறாரு. இங்கே ஹாஸ்பிட்டல்ல சீதா ஒரு ஃபைல் எடுத்து பாத்துக்கிட்டே வர, சீதான்னு கூப்பிட்டுட்டு ஒரு சிஸ்டர் வர்றாங்க. ஆ சொல்லு சரண்யான்னு சீதா கேட்க, எனக்கு பணம் கொஞ்சம் அவசரமா தேவைப்படுது, கடன் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க கேட்க, ஏன் என்னாச்சுங்கிறாங்க சீதா. என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சரண்யா சிஸ்டர் சொல்ல, அப்படியா, ஐயோ இப்ப என்கிட்ட பணம் எதுவும் இல்லையே, என் அம்மா உடம்பு முடியாம கொஞ்ச நாள் வீட்டுல இருந்தாங்க, நான் தான் பாத்துக்கிட்டேன், மருந்து மாத்திரைக்கே கொஞ்சம் செலவாயிடுச்சு, அப்புறம் கையிலையும் கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டேன், இப்ப என்கிட்ட எதுவும் இல்லையே, எங்கேயும் கடன் கேட்டு பாத்தியான்னு கேக்குறாங்க சீதா. முயற்சி பண்ணேன், ஏற்கனவே நிறைய கடன் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்ல, என்கிட்ட இருந்தா கண்டிப்பா நான் கொடுத்துடுவேன் சரண்யா அப்படின்னு சீதா சொல்ல, எனக்கு தெரியாதா சீதா, ஏற்கனவே நான் உங்ககிட்ட வாங்கின 500 ரூபாயே இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்ல, ஐயோ அது பரவாயில்லங்கிறாங்க சீதா. சரி சீதா, நான் வேற யார்கிட்டயாவது ட்ரை பண்ணி பாக்குறேன் வரேன்னு சரண்யா சிஸ்டர் போயிடுறாங்க. ஆனா சீதா தான் அதையே நினைச்சிட்டு அங்கேயே நிக்கிறாங்க. அப்போதான் சத்யா ரேகாவை கூட்டிட்டு வாங்க வாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் தான் என்னோட சிஸ்டர் ஒர்க் பண்றாங்கன்னு கூட்டிட்டு வர்றாரு. எங்க ஒர்க் பண்றாங்கன்னு ரேகா கேட்க, அக்கவுண்ட் செக்ஷன்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சத்யா சொல்லிக்கிட்டே வரவே சீதா அவங்க ரெண்டு பேரையும் பாத்துடுறாங்க. உடனே சத்யா கிட்ட வேகமா வந்து, டேய் சத்யா என்ன இங்கன்னு கேக்குறாங்க. டாக்டர் பார்க்கலான்னு வந்தேங்கான்னு சத்யா சொல்ல, டாக்டர் பார்க்கவா, என்னாச்சு, காய்ச்சலா அப்படின்னு அவசரமா அவங்க கழுத்துல நெத்தியில கைய வச்சு பாக்குறாங்க சீதா. எனக்கு ஒண்ணும் இல்ல, இதோ இவங்களுக்கு தான் பார்க்கணும்னு ரேகாவை காட்டுறாரு சத்யா. இவங்க ரேகா, நான் ஒர்க் பண்ற பினான்ஸ் கம்பெனி ஓனரோட பொண்ணு அப்படின்னு சத்யா சொல்ல, சீதா ஒரு ஹாய் ஹலோ கூட சொல்லாம அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல என்னோட ரெண்டாவது அக்கா இவங்க தான் சீதா அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு பார்த்துட்டு ஓ ஹாய் அப்படிங்கிறாங்க. இப்போ சீதாவும் ஹலோன்னு சொல்லிட்டு என்னாச்சுன்றாங்க. ஆபீஸ்ல நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, திடீர்னு வயிறு வலின்னு சொன்னாங்க, அடிக்கடி வலி வருதான் அப்படின்னு சத்யா சொல்ல, இதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிருக்கீங்களான்னு சீதா கேக்குறாங்க. இல்ல கொஞ்ச நாளா தான் இந்த பெயின் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு ரேகா சொல்ல, தனியா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறேன்னு சொன்னாங்க, அதான் என் அக்கா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்லையே நல்லா பாப்பாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சத்யா சொல்ல, சத்யா ஒரு மாதிரியா பார்த்துட்டு ரேகாவை பாக்குறாங்க சீதா. சரி நான் டாக்டர் ஃப்ரீயா இருக்காங்களான்னு பாக்குறேன், நீங்க போய் உட்காருங்கிறாங்க சீதா. வாங்கன்னு கூட்டிட்டு வந்து ரேகா உட்கார வச்சுட்டு, ரேகா குடிக்க தண்ணி ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேக்குறாரு சத்யா. இல்ல இல்ல வேண்டாம், அப்பா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு ரேகா கேட்க, நான் சாருக்கு கால் பண்ணேன், அவர் பிஸியா இருக்காரு, அதனாலதான் போனை எடுக்கலன்னு நினைக்கிறேங்கிறாரு சத்யா. வழியில தோண்டு போயிருக்க ரேகா இன்னமும் சங்கடமாகறாங்க. என் அப்பா எப்பவுமே பிஸி தான், என் அம்மாவும் ஏதோ வேலையா இருக்காங்களாம், நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு லொகேஷன் அனுப்பு வந்து பாக்குறேன்னு சொன்னாங்க.
அப்படின்னு லொகேஷனை அனுப்பிக்கிட்டே, இது ஒன்றும் புதுசு இல்லை சத்யா, சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேருமே எப்பவுமே என் கூட ஒன்னா இருந்ததே இல்லை. பர்த்டே, தீபாவளி, நியூ இயர்னு எதுவா இருந்தாலும் எல்லா நல்ல நாள்லையும் யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க, இல்ல ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. எமர்ஜென்சியா இருந்தா கூட இப்படிதான் அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோடு சொல்றாங்க ரேகா. ஃபீல் பண்ணாதீங்க, சார் ஃபோன் பண்ணுவாரு, அவருக்கு தெரிஞ்சா உடனே வந்துருவாருங்கிறாரு சத்யா. அப்போ சீதா கையில ஒரு ஃபைலோட வர சத்யா எழுந்து நிக்கிறாரு. சத்யா இவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போன்னு சொல்ல ஒரு சிஸ்டர் வந்து ஓகேன்னு நிக்கிறாங்க. அந்த சிஸ்டர் ரேகாவை தோல்ல கையை வச்சு மெதுவா கூட்டிட்டு போறாங்க. சத்யாவும் பின்னாடி போக போக அவரோட கையை டக்குன்னு புடிச்சு, டேய் நீ எங்க போற அப்படின்னு கேக்குறாங்க சீதா. சத்யா அவரை பார்க்க என்னடா இதுங்கிறாங்க சீதா. என்ன அப்படின்னு சத்யா கேட்க, எதுக்குடா நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த அப்படின்னு சீதா கேட்க, அதான் சொன்னேன்ல வயிறு வலின்னு அப்படிங்கிறாரு சத்யா. ஏன் அதுக்கு அவங்க வீட்டுல இருந்த அப்பா அம்மா கூட்டிட்டு வர மாட்டாங்களா அப்படின்னு சீதா கேட்க, ஓனர் சார் வேலையா வெளியே போயிருக்காரு போல, போன் எடுக்கல அப்படின்னு சத்யா சொல்ல, அப்ப அந்த பொண்ணோட அம்மாங்கிறாங்க சீதா. தெரியல பாவம், ரேகாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் இருக்காங்க. ரேகா வீட்டுல வேற யாருமே இல்ல, ரொம்ப முடியலன்னு சொன்னாங்க, அதுதான் நானே கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சத்யா சொல்ல, வெறும் ஹெல்ப் தானே அப்படின்னு ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு கேக்குறாங்க சீதா. சத்யா முகத்தை சுருக்கிக்கிட்டு ஆமா வேற என்னங்கிறாரு. இல்ல அந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எதுவும் இல்லையேங்கிறாங்க சீதா. ஏய் நீ என்ன இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிற, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சத்யா சொல்ல, சத்யா இது பெரிய இடத்து பொண்ணு, அவங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலா சோசியலா பழகுவாங்க, அதை நம்பி மனசுல நீ லவ் கிவ்னு எதுவும் நினைச்சுக்காதுன்னு சீதா அட்வைஸ் பண்றாங்க. ஏய் லூசு, அவங்க எதையாவது கேட்டுற போறாங்க, இப்படிலாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு சத்யா சொல்ல, அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன். பணக்கார வீட்டு பொண்ணு நீ லவ் பண்ணி அது இதுன்னு அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வையே மவனே அடி பின்னிடுவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்ப நான் தான் உன்னை அடி பின்ன போறேன் பாருங்கிறாரு சத்யா. என்னடாங்கிற மாதிரி சீதா பார்க்க, சினிமாவை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்க, அவங்க என் பாஸோட பொண்ணு, சொல்ல போனா ஃபியூச்சர்ல அவங்க தான் என் பாஸே அப்படின்னு சத்யா சொல்ல, கம்பெனிக்கு மட்டும் பாஸா இருந்தா பரவாயில்ல, உன் லைஃப்ல அவங்க அப்படின்னு சீதா சொல்ல, பேசுற பாரு முட்டாள்தனமா அப்படின்னு நறுக்குன்னு தலையில ஒரு கொட்டு கொட்டிடுறாரு சத்யா. ஆ அப்படின்னு தலையை தடவிட்டு இருக்க, ஓவரா கற்பனை பண்ணிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு சத்யா. எதுவும் இல்லாத வரைக்கும் நல்லது அப்படின்னு சீதா சொல்ல, ஐயோ அசடே ஏன் இப்படி அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கேன்னு சத்யா அவங்க அக்காவை பாக்குறாரு. செல்வம் என்ன வழியை கண்டுபிடிச்சிருக்காரு? மீனா இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி உர்றாங்க விட்டாங்க மாதிரியே உட்கார்ந்துருக்க போறாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.